ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம அப்படியே வந்து சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பாருங்க, பழங்கள்லாம் சூப்பராக இருக்கு. பின்னாக்கு சித்தருடைய ஜீவ சமாதி மேலதான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தண்ணி அது எவ்வளோ இதாக குடிச்சிட்டு இருக்கணும். பைப் அமுத்தி அமுத்தி தண்ணி கீழே சிந்தாமல்.
ஆயிரத்தி முன்னூத்தி இருபது திருப்படிகள் இருக்கு. சரியான வியூ பாயிண்ட். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், Chennimalai.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சிரகிரி வேலன், அதாவது பார்த்தீங்கன்னா சென்னிமலைக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அது நம்ம காரில் தான் போக போகிறோம். போய் இன்றைக்கி வேறு சஷ்டியா, சஷ்டி விரதத்தை அன்றைக்கி சென்னிமலை போனால் வந்து ரொம்ப ஃபேமஸ். சஷ்டி ஆரம்பிச்சதே வந்து சென்னிமலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி சென்னிமலை தான் போக போகிறோம். வாங்க, இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம திருப்பூர்லேருந்து சென்னிமலைக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து நம்ம அப்படியே ட்ராவலிங் பண்ணி சென்னிமலை போய் நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே டிராவல் பண்ணி பட்டர் ஃபேமஸ் ஊத்துக்குழி நம்ம வந்துட்டோம். நம்ம திருப்பூர்லேருந்து நியர்பை ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் இருக்கு ஊத்துக்குழி. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். கதித்தமலை முருகன் கோயில் ஆர்ச் பார்த்தீங்களா, இதான் நம்ம இதுக்குள்ள நிறைய டைம் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம இங்கிருந்து பார்த்தீங்கன்னா சென்னிமலை வந்து ஒரு நியர்பை ஒரு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் தான் வரும். இன்னைக்கு வியாழக்கிழமை ஊத்துக்குழியில வந்து வியாழக்கிழமை வந்து சந்தை சந்தை நாள். நம்ம சந்தை நாள் அன்னைக்கு வந்திருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா ரோடே ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு. சந்தை பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமான கடைகள் எல்லாமே இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ஊத்துக்குழியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஹாய் ஹாய் ஹாய். இன்னைக்கு வந்து சந்தை நாள். சந்தை நாள்னால பாருங்க, எல்லா கடையுமே வந்து ரோட்ல சூப்பரா காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கம்மி ரேட்டுக்கு சூப்பரா வச்சிருக்காங்க. ஓகே, ஆல்ரைட், இங்கிருந்து வந்து sixteen kilometre Tiruppur bus stand. நம்ம வீட்டுக்கு வந்து ஃபோர்டீன் கிலோமீட்டர். சென்னிமலை பார்த்தீங்கன்னா இந்த side left side eighteen kilometre. Okay, இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து இப்போ நம்ம எயிட்டீன் கிலோமீட்டர் நம்ம உள்ள போனால் சென்னிமலை கோயில் வந்துடும். நீங்க வந்து கார்லயோ பைக்லயோ வந்தா இந்த சுரங்கப்பாதை வழியாவே நீங்க எயிட்டீன் கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி போய்க்கலாம். ஆனா நீங்க டிராவல்ஸ் பஸ் அந்த மாதிரி வந்திருந்தீங்கன்னா வந்து ஊத்துக்குளி ஆர்எஸ் போய் பாலம் ஏறி அப்புறம் கொஞ்சம் நீங்க லைட்டா சுத்தி போற மாதிரி வரும். ஆனா மக்கள் இந்த லொக்கேஷன் பாத்தீங்கன்னா உண்மையாவே வந்து இன்னி நம்ம எயிட்டீன் கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுவும் நம்ம பட்டர் ஃபேமஸ் வந்து ஊத்துக்குளி பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே வந்து சூப்பரா பச்சை பச்சை பச்சைன்னு சூப்பராகவே இருக்கும். இந்த பியூட்டிஃபுல்லான ஜேர்னில நீங்களும் டிஜிட்டலா ஜாயின் பண்ணிக்கங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கடை நம்மளுக்கு தட்டுப்பட்டுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சென்னிமலை ரோட்லேயே தான் இருக்கு. மக்கள் எல்லாமே பாருங்க, இந்த பின்னாடியே இந்த கடைக்கு பின்னாடியே ஃபார்ம் இருக்கு. அதுல ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்த அதே பாருங்க மாங்காய், அப்புறம் வாழைப்பழம், பப்பாளி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நம்மள அப்படியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து ரேட்டு ஓரளவுக்கு பட்ஜெட்டாக இருக்கு. ஓகே, நீங்கள் அப்படியே வாங்க, ட்ராவலிங் ஷார்ட்ஸை கண்டினியூ பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி சென்னிமலை அவுட்ரு வந்துட்டோம். ஃபுல்லாக பாருங்களேன், இந்த அவுட்ருலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்கச்சக்க மங்கீஸ் இருக்குது. ஓகே, ஆல்ரைட், நம்ம வந்து அப்படியே சென்னிமலை வந்தாச்சு. சென்னிமலைக்கு நீங்கள் நல்லாவே கேள்விப்பட்டிருங்க. சென்னிமலைனாலே வந்து பெட்ஷீட் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ் ஆனது. ஓகே பாருங்கள், சென்னிமலைக்கு வந்து பஸ் விஜயமங்கலம் அந்த மாதிரி பஸ் எல்லாம் இருக்குது. சி ஃபோர்டீன் அப்படிங்கிறது பஸ் ஸ்டாப். கோயிலுக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம கொஞ்சம் நடந்து வந்தோம்னா பஸ் ஸ்டாப்பு. இதில் போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஈரோடு இந்த சைடு நம்ம இப்போ ரைட் சைடு திரும்பி நம்ம அப்படியே சென்னிமலை கோயிலுக்கு போக வேண்டியதான். ஓகேங்களா, இதான் வந்து கோயிலுடைய இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரலாம், இப்படி வரலாம். நம்ம நம்ம இப்படியே உள்ளே போய்க்கலாம். மலை ஏற போகிறோம். பாருங்க, இதான் வந்து கோயில் என்ட்ரன்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து இப்போ மலை அடிவாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். பாருங்கள், இதான் வந்து மலை அடிவாரம். இன்றைக்கி வந்து சஷ்டினால ஓரளவுக்கு கூட்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்போது தான் தேர் இழுக்கிறது செவன் ஓ கிளாக்னால நம்ம வந்து இப்போ நம்ம அஞ்சரைக்கே வந்துட்டனால வந்து கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. இதான் வந்து படியேற இடம். இங்கேருந்து படியேறி போகணும். நம்ம வந்து இன்றைக்கி காரில் தான் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கோயிலில் அதாவது பூ, பழங்கள், பூ அதெல்லாம் விற்கிற இடம். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வந்தால் சந்தை. நம்ம ஊத்துக்குளியில் பார்த்தோம்ல அந்த மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை வந்து இங்கே நல்லா சூப்பராகவே நல்லா கிராண்டாக சந்தையில் இருக்கும். ஓகே, அப்படியே வாங்க, அப்படியே நம்ம மேலே ஏற போகிறோம். இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் மேலே ஏறுற இடம். இது வந்து படியேறி போகிற இடம். இன்னொரு நாளைக்கு நம்ம படியேறி ட்ரை பண்ணுவோம். ஆல்ரைட், ஓகே, அப்படியே நம்ம வந்து மலை மேலே ஏற போகிறோம். நம்ம காரில் தான் ஏற போகிறோம். ஒரு ஒம்பது ஹேர்பின் பெண்ட் வரும். நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். சூப்பராக வண்டியில் நம்ம பைக்லேயே கூட ஏறலாம். ஓகே, நீங்கள் அந்த ட்ராவலிங் ஷார்ட்ஸை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம அப்படியே வந்து சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்க எவ்வளோ கார் வந்திருக்குன்னு. அது இந்த சைடு ஒரு இருபது காரு, அந்த பக்கம் இருபது, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கார் பக்கத்தில் வந்துருக்கு. கொஞ்சம் ஓரளவு கூட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. நான் சொல்கிறேன்ல, ஏதோ ஒரு ஏழு மணி அந்த டைமில் வந்தோம்னா தான் வந்து தேர் இழுக்கும்போது இன்னும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இல்லைன்னா காலையிலேயே வந்துட்டு போயிருப்பாங்க. இப்போ நம்ம அப்படியே வந்துருக்கோம். நிறைய புது கார்லாம் வந்திருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மலை மேலே ஏறுற கீழேருந்து மேலே ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா மினி பஸ் சர்வீஸும் வந்து அவைலபிளில் இருக்குது. அதுக்கு வந்து டென் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க மினி பஸ். அதாவது ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் படியேறி கூட நீங்கள் வந்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கரெக்டாக கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அருள்மிகு சுப்பிரமணி சுவாமி திருக்கோவில் சென்னிமலை வந்து இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்களா ஓரளவு கூட்டம் இருக்குது. இங்கே எக்கச்சக்கமான கடைகள்லாம் இருக்குது.
வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகரை வந்து சாமி கும்பிட்டுறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் வந்து புதுசாக மண்டபம் கட்டியிருக்காங்க. முதல்ல இந்த சைடு மட்டும் இந்த சைடு மட்டும் தான் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா புதுசாக சூப்பராக கட்டியிருக்காங்க. முதல்ல இது மட்டும் தான் இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம போய் கோயிலில் சாமி கும்பிடலாம். உள்ளே தான் முருகர் இருக்கார். அப்படியே கொடி கம்பத்தை நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம பெஸ்ட்டு சாமி கும்பிட்டு நான் அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே சூப்பராக முருகரை பார்த்தாச்சு. முருகர் வேறு லெவலில் இருந்தார். அழகுன்ற சொல்லுக்கு முருகா மாதிரி அழகாக சூப்பராக வந்து ராஜ அலங்காரத்தில் இருந்தார்.
ஓகே, அப்படியே இங்கேயும் நிறையா சாமியெல்லாம் இருந்தாங்க, எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோயிலுடைய விமான கோபுரம் பார்த்துக்குங்க. அப்படியே நீங்களும் டிஜிட்டலாக சாமியை கும்பிட்டுக்குங்க. சூப்பராக வந்து எல்லாமே கோவில் அமைதியாக வந்து சூப்பராக இருந்துச்சு. முருகர் வேறு லெவலில் கும்பிட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், முருகன் கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அமிர்தவல்லி தாயார், சுந்தரவல்லி தாயார், பின்னாக்கு சித்தர், ஜீவ சமாதி எல்லாமே வந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. மேலே ஒரு ஏழ்நூறு எட்நூறு மீட்டர் நம்ம படி ஏறி மேலே போனோம்னா வந்து இந்த பின்னாக்கு சித்தருடைய ஜீவ சமாதி, அப்புறம் ஒரு குகை ஒன்று இருக்காமா, அது வந்து டேரெக்டாக பழனி வரைக்கும் அந்த சுரங்கப்பாதை போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம மேலே போகலான்னு தான் நினச்சோம். பட் ஆனால் இன்றைக்கி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஆறு மணி வரைக்கும் தான் மேலே அலோடாமா, அதுக்கு மேலே வந்து மேலே போக முடியாதாம்மா. இப்போ டைமிங் ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆனதுனால நம்ம மேலே போக முடியல. ஓகேவா, அது இன்னொரு நாளைக்கு நம்ம கன்ஃபார்ம் வந்து எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். நிறைய வரலாறுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட வரலாறுகள், சிறப்பு அம்சங்கள் எல்லாமே வந்து பேக் சைடில் ஒரு கல்வெட்டில் வந்து பொறிச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து எல்லாம் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு கன்ஃபார்ம் வந்து பின்னாக்கு சித்தரோடைய எல்லாமே, பின்னாக்கு சித்தர் அப்புறம் மேலே இருக்கிற கோயிலெல்லாம் தனி வீடியோவில் நம்ம ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க கோயிலில். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து கோயிலுக்கு சைடில் வந்தீங்கன்னா தேர் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. வேங்கை ரதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து முருகரை வந்து வச்சு கோயிலை வந்து சுற்றுவாங்க. அதாவது இன்றைக்கி தேரோட்டம். அதாவது பார்த்திங்கன்னா சஷ்டி அன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி டெய்லியுமே ஈவினிங் வந்து ஏழு மணிக்கு வந்து தேரோட்டம் பண்ணுறாங்க. ஓகேங்களா, நம்மளும் வந்து தேரோட்டம் பார்க்கலான்னு தான் வந்தோம். இப்போ மணி இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்களா. செவன் ஓ கிளாக்குக்கு மேலே செவன் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து தேர் இழுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ பாருங்கள் வேங்கை ரதம் நல்லா உள்ள லைட் செட்டிங்கோட வேறு லெவலில் இப்போ தேர் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் முருகர்லாம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணி சும்மா தேர் இழுக்கும்போது அந்த அரகரா அரகரான்னு சொல்லி தேர் இழுக்கும்போது வேறு லெவல் ஒரு வைபாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
மக்கள் சூப்பராக வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே கொடிமரம் எல்லாமே பார்த்தாச்சு. புதுசாக கட்டின மண்டபம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. அதில் ஃபுல்லாமே வந்து மங்கீஸ் தான் விளையாண்டுருக்காங்க ஜாலியாக. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கோயிலோடைய படிகள். அதாவது கீழேருந்து மேலே வேறு படிகள் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது திருப்படிகள் இருக்குது. இந்த படி வழியாக தான் பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து முருகருக்கு காலையில் மாடு மூலியமாக தீர்த்தம், அதாவது கீழே தீர்த்த கிணறு ஒன்று ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கிணறுலேருந்து முருகருக்கு திருமஞ்சனம் பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் எல்லா தீர்த்தம் எல்லாம் வந்து டெய்லியுமே மாடு மூலியமாக வந்து மேலே வருது. அதுதான் வந்து இந்த கோயிலோட வரலாற்றுலேயே வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு விஷயம். டெய்லியுமே நடந்துகிட்ருக்கு. காலையில் நம்ம வந்து படி வழியாக ஏறி வந்தால் இந்த இதை பார்க்கலாம். ஓகே வாங்க. படியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஒரு டைம் ஏறி இருக்கேன். ரெண்டு பக்கமே சூப்பராக வந்து ரெண்டு பக்கம் மரம் செடிகளோட நல்லா சூப்பராகவே இருக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படியுமே வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து நம்ம நார்மலாக நிற்காம ஏறணும்னா ஒரு மணி நேரத்தில் சூப்பராகவே ஏறிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பச்சை பச்சை பசேன்னு இருக்குது. நல்லா அழகாக வளைஞ்சு வளைஞ்சு சூப்பராக இருக்கும். நடுவில் நிறையா வந்து இடுப்பு இடும்பன் சன்னதி அந்த மாதிரி நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. அதை வந்து ஒரு நாளைக்கு நம்ம மார்னிங் டைமில் காலையில் வந்து நம்ம பின்னாக்கு சித்தர் சமாதியும் அப்புறம் அந்த குகை அப்புறம் எல்லாமே வந்து ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அப்புறம் பாருங்களேன், இங்கிருந்து பார்த்தா அப்படியே சென்னிமலை ஃபுல் வியூ தெரியுது. வேறு லெவல் வியூங்க இது. வியூ பாயிண்ட் பாருங்கள், இதாங்க சரியான வியூ பாயிண்ட்டு.
சென்னிமலை வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. ஈரோடுலேருந்து ஒரு நியர்பை ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிறதா வந்து சென்னிமலை. பாருங்கள், அந்த நல்லா நம்ம இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி பக்கத்தில் இருக்கும். அப்படியே ஃபாக் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து பிரசாத கடையில் பிரசாதம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் ஒரு பிரசாதம் வாங்கியாச்சு, பொங்கல் வாங்கிட்டோம். ஓகே, முருகர் கோயிலுக்கு வந்ததுக்கு நான் பொங்கல்னாலும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம ஃபேமிலிஸ்க்கு கொடுத்து அப்படியே என்ஜாய் பண்ணலாம். ஓகே, அப்படியே வந்து வடை வாங்கியாச்சு. அதுவும் அந்த கடையிலே விற்றுட்டு இருந்தாங்க. வடையை சாப்பிட்டாச்சு. ஓகே, ஆல்ரைட், நம்ம வந்து கே இப்போ கிளம்பலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், செம்ம வைபாக இருக்குது. இப்போ தான் வந்து அப்படியே கூட்டம்லாம் வர ஆரம்பிச்சிட்ருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே இந்த இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம நம்ம வீட்டிலேருந்து சென்னிமலைக்கு வந்துட்டோம். இன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்ம வீடியோவாக விளாக்காக போட்டிருக்கோம், ஒரு டூராக போட்டிருக்கோம். ஸ்மால் வீடியோ தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.